எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் மாடு நிறையா வச்சுருக்கீங்க, கடலைப்பாறு மாதிரி தடுத்துக்கிட்டு புல் வைக்கிறீங்களா இல்லை பார் பிடிச்சி புல் வைக்கிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க லைவில். உங்கள் பேர் வந்து அபின்னு நினைக்கிறேன். அபியா அக்ஷயாவான்னு தெரியல, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எனக்கு பால் கறக்கிற வீடியோவும் நீங்கள் புல் தட்டை வைக்கிற வீடியோவும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைடா தங்கப்பில், இல்லைன்னா வீடியோ நிறைய எடுத்து போடலாம். நம்ம வேலை பார்க்குறத வந்து நமக்கு வீடியோ எடுக்கவும் ஆள் இல்லை, அதை எடுக்கிறதுக்கான டைமும் நமக்கு இல்லை, அதுதான் உண்மை. இப்போ வந்து நான் விதைச்சி புல் அறுத்தேன். விதைச்சி புல் அறுத்ததெல்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் செத்து போயிடுது. இது இந்த மாதிரி வந்து பார் பிடிச்சி இந்த பாரில் விதை வச்சுருவேன். இந்த பாரில் வந்து விதை வச்சு விட்டு அப்படியே நம்ம செங்கரும்பு போடுவோம்ல, கரும்புக்கு வந்து பார் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி சென்டரில் வாக்கை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பார் எடுத்து புல் வச்சோன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து அந்த புல் விதை ஸ்டார்டிங்கில் எப்படி வளர்ந்ததோ அதே மாதிரி மூணு வருஷத்துக்கு வந்து அந்த புல் விதை வந்து நல்லா இருக்குது. நம்ம விதைச்சி அறுத்தோன்னா, விதைச்சி அறுத்துட்டு கடலைப்பாறு மாதிரி தடுத்து விட்டுட்டு அறுத்தோன்னா அது வந்து ஒரு அறுவை ரெண்டு அறுவைக்கு வர்றதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து பார் பிடிச்சி வச்சுட்டோன்னா நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட குச்சி புல்லும் இருக்குது. அந்த குச்சி புல்லுக்கு பேர் நல்லா சொல்லுவாங்களே, என் மனசுக்குள்ளே பேர் இருக்கு வர மாட்டேங்குது. இது வந்து இப்போ அந்த குச்சி புல் வந்து நான் ட்ரை பண்ணேன். அது எப்படின்னா நம்ம களை நம்ம இந்த களை புல் வந்துருச்சுன்னா, நம்ம பூமியிலோட புல் வந்து வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த குச்சி வந்து அது வர மாட்டேங்குது. அந்த குச்சி வந்து அரண்டுருது, அந்த புல் வந்து எனக்கு எவ்வி வர மாட்டேங்குது. இந்த இந்த புல் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த தரப்புல் செடி அதெல்லாம் பார்க்குதில்ல, அதோட வேலை கரெக்டாக பார்த்துருது. அது அப்படியே வளர்ந்து வருதா அப்படியே குப்பு குப்பு குப்புன்னு ஒடியாந்துருது மேலே. நம்மளுக்கு அறுவைக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்குது. கரெக்டாக ப நல்லா அறுத்து போடணும்னா பாஞ்சு நாளைக்கு ஒரு அறுவை அறுத்துடலாம். இந்த புல்லை பொறுத்தளவில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு புல்லை அறுத்துடலாம். விதை புல், அந்த விதை கூட யாரும் வேணும்னா கேளுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பிராண்டோட விதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் கடைசியாக ஒரே ஒரு பிராண்டு விதை தான் நமக்கு சக்ஸஸ் ஆனது. நல்லா நல்லா ஈல்டு கொடுத்தது அந்த ஒரு விதையோட இது மட்டும்தான். அதனால இப்போ நான் அந்த விதையே தான் வாங்கி வச்சுக்குவேன். குச்சி புல்லும் கூட அங்கே ஒரு காடு வச்சுருக்கேன், நான் காமிக்கிறேன். சூப்பர் நட்டு சூப்பர் நட் புல் வந்து நான் ஒரு காடு வச்சுருக்கேன். அது வந்து ஆள் விட்டு என்னால் ஓயாமல் களை வெட்ட முடியல. இதுனா ஆள் களை வெட்டலாம் தேவையே கிடையாது. தரப்புல் வந்து அந்த புல்லுக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. அது வாட்டில் இது இது வேலையை அது பார்க்கும். நம்ம அறுக்கிறோமா அடுத்த த அறுவைக்கு அது வாட்டில் ஒடியாரும். அந்த அங்கே ஒரு காடு வச்சுருக்கேன். அந்த காடுக்கெலாம் வந்து நான் உரமே இதறுதியும் போடலங்க. உண்மையாக இதை அறுதி நான் உரம் போடல. கிட்டத்தட்ட நாலு அறுவை அறுத்துட்டேன். இதை அறுதியும் யூரியா போடலை, போடவே இல்லை. யூரியா போடவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க டாக்டர். அது ஒரு விஷயம். இந்த மாதிரி தான் ஆள் விட்டு நான் பார் பிடிச்சிப்பேன். பார் பிடிச்சிட்டேன்னா இந்த பார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு அது வாட்டில் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த வட்டம் கொஞ்சம் தென்னை மரத்து நிழல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் கூட அந்த புல் நல்லா வருது. அதனால தென்னை மரத்தில் தான் வச்சுருக்கேன் அந்த புல். அந்த சகோதரிக்கு ஒரு வீடியோ, அதே மாதிரி சகோதரி உங்களுக்கு பால் கறக்கிற வீடியோவும் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். நம்ம பால் கறக்கும்போது நமக்கு வீடியோ கிளியராக எடுத்து அப்லோட் பண்ணுற அளவுக்குலாம் நமக்கு ஆள் கிடையாது. அதை ஒன்றும் நானே எடுத்தால் தான், இல்லைன்னா யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா எடுக்க சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணால் தான் நான் கண்டிப்பாக பால் கறக்கிற வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். கமெண்ட்லேயும் கேட்டிருக்கீங்க, லைவ்லேயும் அதே கண்டினியூவாக ஒரு கேள்வி, அதனால் சரி போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். அதே மாதிரி அந்த விதை பிராண்டை காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு தான் விதை வாங்க போகிறேன். நான் கண்டிப்பாக விதையை காமிக்கிறேன்ப்பா. ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரி ஒரு குட்டி வீடியோ போட்டுருவோம். அந்த சகோதரி ரொம்ப நாளாக கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு தம்பியும் கேட்குறாங்க, அக்கா நீங்கள் பால் கறக்கிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நமக்கு ப்ராசஸ்லாம் தெரியும், நம்ம மாடு எப்படி வளர்க்குறோம், எப்படி புல் போடுறோம் புண்ணாக்கெலாம் சொல்ல முடியும். ஆனால் சொல்கிறதுக்கான டைம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது கிளியராக எ வீடியோ எடுத்தால் வீடியோ நீட்டாக எடுத்து போடணும் சோசியல் மீடியாவில், இல்லைன்னா போடக்கூடாது. என்னை பொறுத்தளவில் அதுதான். அதனால் அப்படியே போட்டுறது. குட்டி குட்டி ஷார்ட்ஸ் மட்டும் எப்போயாவது எனக்கு மனசு சந்தோஷமாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி ஒரு சில வீடியோ நான் போட்டுப்பேன். ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு நான் விதையோட பிராண்ட்டு வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக விதையோட பிராண்ட்டை வந்து நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் பார் பிடிச்சி வச்சுக்குவேன். கடலைப்பாரு விதைச்சிட்டு கடலைப்பாரு மாதிரி பிடிச்சி நம்ம அறுத்தோன்னா ஒரு அறுவை ரெண்டு அறுவை தான், அவ்வளோதான், வரமாட்டேங்குது. இந்த மாதிரி பார் பிடிச்சி வச்சோன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு நீட்டாக இருக்கலாம். மூணு நாலு வருஷம் கிளியராக அது வாட்டில் வளர்ந்துட்டே இருக்கும், நம்ம அறுத்துக்கலாம். அதனால் ஒரு குட்டி வீடியோ சகோதரி, உங்களுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன், பார்த்துக்கோங்க. நாளைக்கு விதை எப்படி, அந்த பிராண்டோட விதை யாரும் வேணும்னா சொல்லுங்கள். அந்த விதை எப்படி இருக்குது, விதையோட பிராண்ட் எப்படின்னு காமிக்க சொன்னால் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஏன்னா நாளைக்கு விதை வைப்பேன் நான், அதனால் சொல்கிறேன். ஓகே.